தமிழால் வணக்கம் சொல்வது உங்கள் தென்றல். கடன் வாங்கி தான் ஒரு வேலையை செய்யணும் அப்படிங்கிற நினப்பை இன்னையிலேருந்து விட்டுருங்க. கடன் வாங்கி வீடு கட்ட வேண்டாம். கடன் வாங்குவதன் மூலமாக ஒரு பொருளை வாங்கி கொண்டு வந்து வீட்டில் சேகரம் செய்யணும்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். கடனை வாங்கி நகை வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். கடன் வாங்கி ஒரு பொருள் உங்கள் வீட்டுக்கு வறுமையானால் ஏதோ ஒன்றை நீங்கள் அனுபவம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அந்த எண்ணத்தை இன்னையோட விட்டுருங்க. A4 sheet ரெண்டாக கிழிக்கிறோம்ல, அதே மாதிரி இந்த நினப்பை என்ன பண்ணணும், இப்போ ரெண்டாக கிழிச்சு வீசிடணும். இனிமேல் உங்களுக்கு கடன் வாங்கி ஒரு வேலை செய்யணுங்கிற எண்ணம் வரவே கூடாது. உங்களுடைய வருமானத்தை அதிகப்படுத்தணுங்கிற எண்ணம் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கணும். உங்களுடைய தொழிலை மேம்படுத்தணுங்கிற எண்ணம் மட்டும்தான் இருக்கணும். உங்களுடைய யோசனைகளை அதிகப்படுத்தணுங்கிற எண்ணம் மட்டும்தான் இருக்கணும். உங்களுடைய நட்பு வட்டங்களை எந்த அளவுக்கு பழகி வச்சிருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கம்யூனிகேஷனை டெவலப் பண்ணணுங்கிற எண்ணம் மட்டும்தான் வரணும். பணத்தினுடைய வரவுத்தன்மை சரியாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரொம்ப எளிமையாக செலவு செய்ய முடியும். உங்ககிட்ட உள்ள பிரச்சனை என்னன்னா, உழைப்பின் மூலமாக பணத்தை வர வைக்காம கடன் கொடுக்கறதுக்கு 4 பேர் இருக்காங்கன்னு கடன் வாங்கியே நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறீங்க. நீங்கள் அனுபவிக்கிறது கடன் வாங்கி எதையுமே அனுபவிக்க கூடாது. உங்களுடைய அனுபவங்கள் எல்லாமே கடன் வாங்காமல் உழைப்பின் மூலமாக சம்பாதித்து அதை அனுபவிங்க. அப்பதான் நிம்மதியாக வாழ முடியும். கடனை வாங்குறீங்க, ஒரு பொருள் வாங்கி வீட்டில் வைக்கிறீங்க, அந்த பொருளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, இல்லை அந்த பொருள் ரிப்பேர் ஆயிடுச்சு, அல்லது அந்த பொருள் காணாமல் போயிடுச்சு அப்படின்னா உடனே அதில் உங்களுக்கு மனசு நொந்து போய் அதன் பிறகு அந்த கடனை அடைக்காமல் விட்டுறீங்க. கடன் வாங்கி தான் நகை வாங்கி நீங்கள் அணியணுங்கிற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் அது எதுக்கு நீங்கள் நிம்மதி இல்லாமல் யாருடைய காசுலையும் நீங்கள் ஒரு நகையை எதுக்கு கழுத்தில் போட்டுக்கணும், காதில் போட்டுக்கணும், ஒரு நகை வாங்கி மோதிரத்தை வாங்கி கையில் மாட்டிக்கணும்? ஏன் அப்படி ஒரு பணப்பகட்டு உங்களுக்கு தேவையா? அப்படி ஒரு பணத்தாசை நமக்கு தேவையா? கடன் வாங்கி தான் வாழணுங்கிற ஒரு நினப்பு ஏன் இருக்கு உங்களுக்கு? கடன் பட்டா நெஞ்சம் சரியா இருக்காது, கலங்கிக்கிட்டே இருக்கும், நிம்மதி இருக்காது. பல பேருக்கிட்ட அவமான நிலைகளை உணர வேண்டியது வரும். ரொம்ப கஷ்டப்படுத்தி எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கடனை வாங்கியே நான் வாழ்றேங்கிறது அவ்வளோ பெரிய ஒரு நல்ல சம்பவமா? நான் யார்கிட்ட பணம் கேட்டாலும் எனக்கு கொடுத்துருவாங்க. சில பேர் என்ன சொல்றீங்க, அசிங்கம் தானே இதெல்லாம். சில பேர் என்ன சொல்றீங்க, என் மேலே அவ்வளோ நம்பிக்கை, அதனால நான் யார்கிட்ட காசு கேட்டாலும் கொடுத்துட்றாங்க. அதுக்காக யார் காசு கொடுத்தாலும் வாங்கிட்டே இருப்பீங்களா?
தொழிலை முன்னேற்றுவது எப்படி, உழைப்பை முன்னேற்றுவது எப்படி, ஒரு இடத்துல வேலை பார்த்தீங்கன்னா அந்த வேலையில் அடுத்த லெவல் ப்ரொமோஷன் வாங்குறது எப்படி, பண நடவடிக்கைகளில் முன்னேற்றத்தை உணர்வது எப்படி, இதை பற்றி யோசிக்க ஆரம்பிங்க. உடனடியாக நீங்கள் பணத்திலிருந்து ஒரு முன்னேற்றத்தன்மையை ஆரம்பிக்க முடியும். பணத்திலேருந்து ஒரு பொருளை வாங்கி வீட்டுக்கு கொண்டு வர முடியும். கடனை வாங்கி வீட்டை கட்டிடுறது 25 லட்ச ரூபா லோன். அதுக்கப்புறம் ஆயுசு முழுக்க கட்டிக்கிட்டே இருக்கிறது. கடனை வாங்கி காரை வாங்கிடுறது, காரில் ரிப்பேர் ஆகும், அது ஒரு பிரச்சனை, அதுக்கு செலவு செய்யணும். அப்புறம் மாதம் மாதம் அதுக்கு ஒரு டியூ கட்டணும், தேவை அந்த வேலையெல்லாம். அதுக்கப்புறம் நீங்கள் சில மோட்டார் வாகனங்கள் நிறைய இருக்குது மோட்டார்ஸில், கார் மட்டும் கிடையாது, டூ வீலர்லேயே பல வெரைட்டி இருக்குது. இதெல்லாம் லோன் மூலமாக வாங்குறீங்க. சில நபர்களுக்கு பணம் இருந்தாலும் நேரடியாக உடனடியாக கொடுத்து இது போல் மோட்டார் வாகனங்களை வாங்க முடியாது. ஏன்னா வருமானம் இவ்வளவு ரூபாய் எப்படி உடனடியாக வந்துச்சுங்கிற ஒரு கேள்வி வந்துடும். 15 லட்ச ரூபாய் மொத்தமாக கொடுத்து ஒரு கார் வாங்கும் பொழுது அதுக்காகவே என்ன வேண்டியிருக்கு, லோன் வாங்குறது மாதிரியான ஒரு அந்த ஃபைல் செட்டிங் மட்டும், பேப்பர் செட்டிங் மட்டும் பண்ண வேண்டியிருக்கு சில பேர். அது மாதிரி இருக்காங்க. அப்படி நீங்கள் ஒரு ஃபைல் செட்டப்புக்காக லோன் போனீங்க அப்படின்னு சொன்னால் அது பெரிய துன்பகரமாக நான் சொல்லலை. கடனை வாங்கித்தான் அனுபவிக்கணும்னு சில பேர் நினைக்கிறீங்கல்ல. சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா 4 லட்ச ரூபாய் கடன் வாங்குவீங்க, காருக்கு காசு கட்டிடுவீங்க, ஓப்பன் டியூ ஃபஸ்ட்டு கட்டக்கூடிய ஒரு பெர்மனண்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரீமியம் முதல் அமௌண்ட்டு கட்டிடுவீங்க. அதுக்கு அடுத்தடுத்து செகண்டு தேர்டு ஃபோர்த்துன்னு மாதம் மாதம் கட்டணும்ல, அது நீங்கள் கடன்லாம் கொடுக்குறீங்க. முதல்ல வாங்கின காசும் கடன் தான், அடுத்தடுத்த காசும் கடன் தான். 2 லட்சம் கடன் வாங்கி வீட்டு வேலையை ஆரம்பிச்சிடுறது, அப்புறம் பேங்க் லோன் வாங்கி திரும்ப வேலையை செஞ்சுட்டு இருக்கிறது. அப்போ அது எல்லாமே வந்து கடன் தானே, முழுக்க முழுக்க கடன் தானே. அப்படிப்பட்ட கடனுக்குள்ள நீங்கள் நுழைஞ்சிடாதீங்கன்னு சொல்கிறேன். தேவையில்லாத ஆசைப்பட்டு தேவையில்லாத கடனை வாங்கி தேவையில்லாத வேலைகளை செஞ்சு தேவையில்லாத தொல்லைகளை இழுத்து வச்சுக்கிட்டு இதுதான் இப்போ உங்களுக்கு பிரச்சனையே. கடன் பிரச்சனை ஏன் வருது? எதற்காக கடனை வாங்கி ஒரு வேலையை செய்தீர்களோ அந்த வேலை திருப்தி அடையாமல் போனால் உடனே உங்களுக்கு அந்த கடனை அடைக்கணுங்கிற எண்ணமே போயிடுது, உழைக்கணுங்கிற எண்ணமும் போயிடுது. கடனை வாங்கி கல்யாணத்தை பண்ணீங்கல்ல, கல்யாணம் சிறப்பாக அமையலைன்னா திரும்ப கடன் அடைக்க மாட்டீங்க. கடனை வாங்கி வீட்டில் ஒரு ஆப்ரேஷன் செலவு செஞ்சீங்கல்ல, அப்போ இந்த ஆப்ரேஷன் சரியில்லை, சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா உடனடியாக என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அந்த கடனை அடைக்க மாட்டீங்க. இப்போ கடனை வாங்கி நீங்கள் வீட்டை கட்டினீங்கன்னா வீடு பாதி கட்டிக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கும் அந்த இன்ஜினியருக்கும் பிரச்சனை வந்துருச்சு, இல்லை வீடு நீங்கள் நினச்ச மாதிரி அமையலை அப்படின்னா அங்கே மன வருத்தம், கடன் அடைக்க முடியாது. நீங்கள் கடன் வாங்கி என்ன செஞ்சாலுமே செய்யக்கூடிய செயலில் திருப்தி இல்லைன்னா கடன் அடைக்க முடியாது.
இப்போ இதுலேயே உதவித்தொகை எமர்ஜென்சின்னு சில இது இருக்குது. இப்போ உங்கள் வீட்டில் சில பெரியவங்க இருக்கிறாங்க. அந்த பெரியவங்களுக்கு திடீர்னு உடல் நல குறைவு, உங்ககிட்ட பணம் இல்லை. அப்போ என்ன செய்ய முடியும்? பக்கத்தில் யாராவது ஒருவரிடம் பணம் வாங்கி தான் அதுக்கான உடனடி நடவடிக்கைகளை நம்ம எடுத்து ஆகணும். எமர்ஜென்சி. இதுக்கு கடன் வாங்குங்க அப்படின்னு சொல்லி வேறு வழியே இல்லாத நிலைமைகளுக்கு ஓகே அப்படின்னு நம்ம சொன்னால், நீங்கள் எல்லாத்துக்குமே கடன் வாங்க போனால் எப்படி? கடன் வாங்கணுங்கிற பண்பை முதல்ல நிப்பாட்டுங்க. அதுக்கு தேவையில்லாத தீராத ஆசைகளை ஓட விடாமல் அதை பிடிச்சி இழுத்து அதை நிப்பாட்டுங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நிறைய கணவன்கள் கடன் வாங்குறதுக்கு காரணமே மனைவி தான். அப்போ பெண்கள் தன்னுடைய ஆசைகளுக்கு ஒரு எல்லையை போட்டு கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இருந்து கணவனுக்கான ஆற்றலையும் சக்தியையும் கொடுத்து அவருடைய தொழில் முன்னேற்றத்தை அடைய வச்சு வருமானத்தின் மூலமாக அனுபவம் செய்யணும்னு நினைங்க. கடனை வாங்கி அனுபவிக்கணும்னு நினைக்காதீங்க. என் புருஷன் கடன் பட்டாலும் பரவாயில்ல, நான் சொகுசாக இருக்குன்னு நினைக்கக்கூடிய மனைவி மனைவியே கிடையாது. நிறைய பேர் திருமணம் செஞ்சுட்டு மாமனார் வீட்டில் போய் பணத்தை வாங்கிட்டு வர்றீங்க, அங்கேருந்து கடன் வாங்கிட்டு வர்றீங்க. நீங்கள் என்ன ஆண்மகன் அப்படிங்கிறதையும் நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். தந்தையார் சொத்தோ பாட்டனார் சொத்தோ அப்படி ஒரு சொத்து கிடைச்சாலும் அந்த சொத்துல உட்காந்து சாப்பிட்ற ஆண் கூட ஆண் கிடையாது. தன்னுடைய உழைப்பில் வாழணும், அவர் தான் ஆண். குந்தி தின்றால் குன்றும்மாளும், உட்காந்து சாப்பிட்டா எல்லாமே போயிடும். அப்போ மிகச்சிறப்பான வாழ்க்கை வேணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய இடர்பாடுகளை சமாளிக்க, திடீர் செலவுகளை சமாளிக்க, ஆபத்து நேரங்களில் விபத்தாக இருக்கக்கூடிய ஆக்சிடென்ட் சுச்சுவேஷன்ஸ் அப்படி இருக்கக்கூடிய நேரங்களில் வேறு வழியே இல்லைன்னா நம்ம என்ன செய்யலாம்? கைமாற்ற நம்ம தொகை கொஞ்சம் வாங்கலாம். கடன் வாங்கி தான் ஒரு பொருளை அனுபவம் செய்யணும்னு ஒரு முடிவு நீங்கள் வச்சுருக்கிறீங்கல்ல, சம்பாதிக்காமல் உழைக்காமலேயே கடன் வாங்கி அனுபவிக்க நினைக்கிறீங்கல்ல, அந்த புத்திக்கு வந்து தமிழில் என்ன கடுமையான சொல் இருக்குன்னு எனக்கு தெரியல, நான் கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன். அடுத்த வீடியோவில் நான் அந்த சொல் சொல்கிறேன். நான் அவ்வளவு ஒரு இழிச்செயல்னு சொல்கிறேன். நான் அவ்வளவு ஒரு இழிந்த செயல் அது. கடனை வாங்கி தான் அனுபவிக்கணும்னு நினைக்கிறீங்களா? கடனை வாங்கி நகை வாங்கணும், கடனை வாங்கி வீடு கட்டணும், கடனை வாங்கி எல்லாம் செய்யணும், கடனை வாங்கி அனுபவிக்கணும், பொருள் வாங்க நினைக்கிறீங்களா? அது ஒரு இழிந்த செயலாக இருக்கும். அதனால் கடன் அப்படிங்கிறதுக்கு யோசிக்க யோசிக்காதீங்க. வருமான நிலைமைகளை உயர்த்துங்க, மிகச்சிறப்பாக வாழ முடியும். என்னுடைய குபேர யோக நிகழ்ச்சி உங்கள் ஊரில் ஏற்பாடு செய்யணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் இருக்குது, கூப்பிடுங்க. நிறைய இடங்களில் நம்ம குபேர யோக நிகழ்ச்சிகள் இப்போ ஏற்பாடு செஞ்சிட்ருக்கோம். நீங்கள் நேரடியாக வந்து கலந்துக்கிறனா கலந்துக்கலாம். கன்னியாகுமரியில் மார்ச் மாதம் நடக்க போகுது. உளுந்தூர்பேட்டையில் மார்ச் மாதம் நடக்க போகுது. இந்த ரெண்டு ஊரில் இப்போதைக்கு முடிவு செஞ்சுருக்காங்க. தேதி இன்னும் இறுதி செய்யப்படலை. ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணுங்கள், உங்கள் நம்பரை கொடுத்து புக் பண்ணிக்கோங்க. டேட் உங்களுக்கு சொல்லிடுவாங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும். மார்ச் மாதம் 30, 31 சிங்கப்பூர், Malaysia 18, 19, 20 நேரடியாக கேரி ஐலாண்டுக்கு வர்றேன் MALAYSIAவுக்கு மே மாதம். இந்தியாவில் March 8, 9, 10 Coimbatore, March 22, 23, 24 Chennai. நேரடியாக என்னுடைய ஆயுசு 100 நிகழ்ச்சி, சகல வியாதியிலிருந்தும் விடுதலை ஆகலாம் உணவின் மூலமாக. அப்படி ஒரு பயிற்சி. எவ்வளோ பேர் குணமாக இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் பண விடுதலை ஆகிருக்கிறாங்க, பணக்காரர் ஆயிருக்காங்கங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போனீங்கன்னா லிங்க்ஸ் இருக்குது. யூடியூப் லிங்க்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எப்போதும் நீங்கள் நல்லா இருக்கணும், ஆரோக்கியத்தோடு இருக்கணும். இந்த உலகத்தில் நீங்கள் பிறந்துட்டீங்க ஒரு தடவை, சந்தோஷமாக வாழுங்க, மிகச்சிறப்பாக வாழுங்க, நல்லா இருக்கணும் நீங்கள்.